SVS இல் செய்த பலகாரம். SVS இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.
Hi viewers, SVS கோதுமை குருணையில கஞ்சி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோதுமை குருணை கஞ்சி செய்ய தேவையான பொருட்கள்: SVS கோதுமை குருணை அரை கப், பாசிப்பருப்பு 5 ஸ்பூன், பூண்டு 6, சின்ன வெங்காயம் 6, உப்பு. முதல்ல அடுப்பை பத்த வச்சு ஒரு பாத்திரத்துல 4 கப் தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரை கப் கோதுமை குருணை, 5 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 6 சின்ன வெங்காயம், 6 பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ கிளறி விடுங்க. கஞ்சி கட்டி ஆயிருச்சுன்னா உங்க தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, 20 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. பாசிப்பருப்பு பூண்டு சேர்த்துருக்கிறதால வாசனை அருமையா வரும். அவ்வளவுதான், கோதுமை குருணை கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த கஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், ஈவினிங் டின்னர்னு எப்ப வேணும்னாலும் இதை செஞ்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்களே வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.